காலை நேரத்தில் வெந்நீர் குடிப்பதின் ஆரோக்கிய நன்மைகள். ஏன் வெந்நீர் குடிக்க வேண்டும்? முக்கிய 5 நன்மைகள். வெந்நீரை எப்படி பருக வேண்டும்? காலை நேரத்தில் வெந்நீர் குடிப்பதால் கிடைக்கும் அற்புதமான நன்மைகள். இது மிகவும் எளிதான பழக்கம், ஆனால் அதிலிருந்து கிடைக்கும் நன்மைகள் மிகவும் பெரியவை. வாங்க தொடங்கலாம். ஏன் வெந்நீர் குடிக்க வேண்டும்? வெந்நீர் குடிக்க ஏன் சொல்லுகிறார்கள் என நீங்கள் நினைத்திருக்கலாம். காலை நேரத்தில் வெந்நீர் குடிப்பது உங்கள் உடலின் பொருள்குழப்பத்தை மெட்டபாலிசம் தூண்டுகிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது. மேலும் உடலிலிருந்து விசத்துகள் வெளியேற உதவுகிறது. இது ஒரு சிறிய பழக்கம் தான், ஆனாலும் நீண்ட காலத்தில் நல்ல மாற்றங்களை தரும். முக்கிய 5 நன்மைகள். 1. மெட்டபாலிசத்தை தூண்டுகிறது. காலை வெந்நீர் குடிப்பதால் மெட்டபாலிசம் அதிகரிக்கிறது. இது உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. 2. செரிமானத்தை மேம்படுத்தும். வெந்நீர் உங்கள் செரிமான அமைப்பை தூண்டி வயிறு கசைப்பு மற்றும் குடல் பிரச்சனைகளை குறைக்கிறது. 3.
Detoxifies your body.
வெந்நீர் உடலிலிருந்து விசத்துகளை வெளியேற்றுவதால் தோல் சுத்தமாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். 4. மூக்கடைப்பை குறைக்கும். மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகளை வெந்நீர் இயற்கையாக தீர்க்கும். குளிர் போன்ற சளி பிரச்சனைகளுக்கு இது சிறந்த தீர்வு. 5. கழுத்து வலி குறைக்கும் மற்றும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். வெந்நீர் கழுத்து வலியை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி உடல் நலத்தை உயர்த்துகிறது. வெந்நீரை எப்படி பருக வேண்டும்? வெந்நீரை காலை நேரத்தில் வெறுமை இருப்பில் மெதுவாக பருகுங்கள். மேலும் நன்மைகளுக்காக அதில் எலுமிச்சை சாறு அல்லது தேனை சேர்க்கலாம். நீர் அதிகம் வெதுவெதுப்பாக இல்லாமல் சிறிது சுடசுடப்பாக இருக்க வேண்டும். வாயை எரிக்காமல் கவனமாக பருகு. நண்பர்களே, நாளை காலை ஒரு கண்ணாடி வெந்நீரை பருகி பாருங்கள். உங்கள் உடலே நன்றி கூறும். நீங்கள் இதை முன்பு முயற்சி செய்திருக்கிறீர்களா? கீழே கருத்துகளில் சொல்லுங்கள். மேலும் இப்படி சுலபமான ஆரோக்கிய தகவல்களைப் பெற Healthy Vibes சேனலை லைக், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.